ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. நம்ம இன்னைக்கு சித்தர்களுடைய இந்த வாசி யோக முறையில் கண்மணி ஒரு பாக்கியமான கடவுளுடைய ஒரு படைப்பு. இந்த மனிதனுக்கு கடவுளை அறியக்கூடிய ஒரு மகத்தான ஒரு கருவி நம்முடைய கண்கள். கண் அப்படிங்கிற இந்த ஒரு பாக்கியம் மட்டும் நமக்கு இல்லை அப்படின்னா நம்ம எதையுமே தெரிஞ்சுக்க முடியாது. அவ்வளோ ஒரு நன்மை இந்த கண்ணுன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கருவி. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. இந்த கண்ணு மட்டும் நம்ம பயன்படுத்தலை அப்படின்னா வாழ்க்கையில் எந்த பயனுமே நம்ம அடைய முடியாது. அதனால தான் மெய்ப்பொருள்னு சொல்கிறாங்க. இந்த கண் வந்து மெய்ப்பொருள், உண்மையை காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் இந்த மகாசக்தி நமக்கு கொடுத்துருக்கு. கண்ணுக்கு மட்டும்தான் மறைவாக இருக்கக்கூடியதை பார்க்க முடியும். இப்போ நாம் பார்க்கக்கூடியது எல்லாமே வெளிப்படையாக இருக்கிறது தான் அந்த கண்ணு பார்த்திட்டு இருக்குது. ஆனால் இந்த மெய்ப்பொருள்னு சொல்லக்கூடிய அந்த உண்மையை உணரக்கூடிய அந்த ஒரு கண்ணு நமக்குள்ளே இருக்குது. இதுக்கு பேர் ஞானக்கண், மனக்கண். மனம் அப்படிங்கிறது எல்லாரும் நம்ம வெளியில் தேடிட்டு இருக்கிறோம். ஆனால் நமக்குள்ளதான் அந்த மனம் அப்படிங்கிறது அழகாக இருக்குது. ஆனால் இதை நம்ம வந்து மனசு அப்படிங்கிறது பார்க்க முடியாது, அதை உணர்த்தா முடியும் அப்படின்னு சொல்லி நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மையை உணர்ந்த சித்தர்கள் சொல்கிறாங்க, மனசை தெளிவாக பார்க்கலாம். மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்திற்கும் ஆன்ற பெருமை தரும்னு சொல்கிறார் வள்ளுவ பெருமான். இந்த மனசுங்கிறது வேற ஒன்றும் இல்லை, உங்களுடைய கண். அந்த கண்ணுக்குள்ள கருவிழி, அந்த கருவிழிக்குள்ள உங்களுடைய மனம், அதை கருமையம்னு சொல்கிறான். எல்லாத்துக்கும் மூலமானது. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளதுங்கிறான். அந்த அண்டம் அப்படிங்கிறது ஒரு பேராற்றல், ஒரு பேர் இருள். இந்த சூரியனுடைய ஒளி இருக்கிறதுனால வானம் நமக்கு ஒரு நீல கலரில் தெரியுது. சூரியனை தாண்டி நீங்கள் அப்பால போயிட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லை. சுத்த வெளின்னு சொல்லக்கூடியது கும் இருட்டு, இருள் சூழ்ந்தது தான். அதனால தான் இருள் தான் எல்லாத்தையும் ஆட்கொண்டிருக்குது. அந்த இருளிலிருந்து வெளிப்படக்கூடிய சக்தி தான் வெளிச்சம். கடவுள் எப்படி இருக்கார் அப்படின்னா மறைவாக இருக்கார். மறைவாக இருக்கிறாருன்னா எப்படி இருக்கார்? இருளாக இருக்கார். அது வெளிப்படும் போது ஒரு வெளி, ஒரு பிரகாசம், அது சக்தி. இந்த கண்மணிங்கிறது எப்படி இருக்குது? இருளாக இருக்குது. அதில் வெளிப்படுறது தான் சக்தி. அப்போ நம்ம கண்ணில் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் சக்தி தான் பார்க்குறோம், சிவத்தை இன்னும் பார்க்கல. அப்போ சிவனை அடையணும், இதுதான் சக்தி. இந்த சக்தியை நீங்கள் பிடிச்சாதான் சிவன் அடைய முடியும். அதனால தான் சித்தர்கள் எல்லாரும் இந்த கண்மணியை வந்து தாயின்னு சொன்னாங்க, வாழை தாய். எல்லா சித்தர்களும் வணங்கினாங்க. இந்த வாழை தாய்க்கு அடுத்தபடியாக நம்ம வினையெல்லாம் இதில் பதியுது, இந்த வினையை நீக்கணும். அதுக்கு ஒரு தெய்வத்தை உருவாக்குனாங்க, விநாயகர். அவரு இவர் தான். இந்த ரெண்டு கண்மணி தான் வினை. இதில் தான் நீங்கள் பார்க்குறீங்க, நல்லதோ கெட்டதோ அதை நாம் அனுபவிக்கிறோம், அது வினையாக நம்மளுக்கு பதிவாயிட்டு இருக்கு. அப்போ அந்த கண்மணிங்கிற அந்த இருள், அந்த கண்மணி தான் லென்ஸ்ன்னு சொல்கிறோம், குவி லென்ஸ், கண்ணாடி. கண்ணுக்குள்ள ஒரு நாடி இருக்குது, அது சதா துடிச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் சுருங்கி விரியக்கூடிய தன்மை வந்து இந்த கண்மணிக்கு உண்டு. ஒன்றுமே இல்லாத வெட்ட வெளி இருளாக இருக்குது. ஆனால் அதுக்குள்ளதான் ஒவ்வொரு உயிரையும் படைக்கக்கூடிய அந்த அணுக்கள் உருவாகிட்டு இருக்குது. அப்போ வெட்ட வெளிங்கிறது இருப்பு நிலை, அது வந்து வற்றாயிருப்புன்னு சொல்லுவாங்க. அது வந்து இருள், பூரணம், ஆதி, அது அப்படித்தான் இருக்கும். அந்த ஆதி தன்னை வெளிப்படுத்துறதுக்காக அந்த சக்தியை கொண்டு வர்றது தான் அணுக்கள். எவ்வளோ ஒரு ரகசியம் பாருங்க. அந்த அணுவுக்குள் அணுவானவன், அந்த அணுவுக்குள் யார் அணுவா இருக்கிறாங்க அப்படின்னா நம்மளை படைச்ச அந்த சுத்தவெளி தான். அதான் வெட்ட வெளிதனை மெய் என்று இருப்பவருக்கு வெட்ட வெளிதான் உண்மைன்ட்டார். இந்த உண்மையை உணர்றதுக்காகத்தான் நாம் பிறவியே எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பல பிறவி எடுத்தாச்சு. அந்த வெட்ட வெளியை பற்றி நம்ம யோசிக்கிறது இல்லை. உள்ளுக்குள்ள அந்த ஒவ்வொரு அணுவும் உருவாகக்கூடிய அந்த சூட்சுமத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லை.
நம்முடைய நோக்கம் அதுதான். ஒவ்வொரு ஆத்மாவும் பிறவி பிறப்பு எடுப்பதனுடைய நோக்கம் தன்னை உணரணும். நான் பேராற்றலாக இருந்து அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆத்மாவா கடவுளுக்கு அந்த ஒரு நன்றி உள்ளவனாக வாழ்கிறதுக்கு, நான் தான் கடவுளுங்கிறதையும் உணர்றதுக்காகவும் நம்ம வந்து பிறவி எடுக்கிறோம். இந்த அண்டம் தான் நம்மளை படைக்குது. எதுக்காக படைக்குதுன்னா இந்த அண்டத்தில் உள்ள ரகசியத்தை எல்லாம் தெரிஞ்சுக்குங்க. நானே சிவனாக இருக்கிறேன், நானே இப்போ ஒரு ஆத்மாவாக வந்திருக்கிறேன். அப்போ ஆத்மாங்கிறது சிவன்கிறது வெவ்வேறு இல்லை, ரெண்டும் ஒன்று தான். ஆத்ம தரிசனம்ங்கிறது சிவ தரிசனம். நான் யாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டுனா இந்த ஆத்மா வந்த நோக்கம் முடிஞ்சிருச்சு. அப்போ பிறவி பயனை அடையணும் அப்படின்னா என்னை பற்றி நான் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் அந்த கண்மணி கொடுத்துருக்காரு. சும்மா ரவுண்டு இருக்கு, அதில் இல்லாத ஆனந்தம் இந்த உலகத்தில் வேறு எதுலேயுமே இல்லை. அதான் பேரானந்த நிலை. இப்போ இந்த கண்மணி வந்து திறக்காமல் இருக்குது, அதான் மூன்றாம் கண்ணுன்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு கண்ணை பயன்படுத்தி தான் மூன்றாம் கண்ணாக இருக்கக்கூடிய மறைவாக இருக்கக்கூடிய அந்த ஞானத்தை நம்ம பார்க்க முடியும். அப்போ மூன்றாம் கண் ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னா இந்த ரெண்டு கண்மணியும் பயன்படுத்தணும். அதுக்கு தாங்க வாசியோகம். காசியெல்லாம் நடந்து காலோய்ந்து போகாமல் வாசிதனில் ஏறி வலம் வருவது எக்காலம்னு பத்திரகிரியார் வந்து இந்த வாசியோகத்தினுடைய மேன்மையை தான் சொல்கிறார். ஏ கடவுள் அடையணும், கடவுள் அதுக்காக எந்த உருவத்தையும் கொடுக்கல, உனக்குள்ளேயே கருவா ஒரு மணியை கொடுத்துருக்காரு. அது மணினா அறிவுன்னு அர்த்தம். இதுக்கு பேர் தான் திருச்சிற்றம்பலம். இந்த சின்னதாக இருக்கக்கூடிய அந்த திருண மதிப்புடைய அந்த ஒரு பொருள் இருக்குது, அதை பிடிச்சிட்டின்னா இந்த கடவுள் யாருங்கிறது அம்பலமாயிரும். அதுதான் திருச்சிற்றம்பலம். அம்பலவாணன், குருமணி, வழிகாட்டி, மெய்ப்பொருள், வாழைத்தாய், முருகப்பெருமான் எல்லாமே இந்த கண்மணி தான். இதை பிடிச்சிங்கன்னா இப்போ நம்ம சொல்கிறத எல்லாமே நீங்கள் அடையலாம். அது அவ்வளோ ஒரு பாக்கியம். ரவ்வூண்டு இருக்கக்கூடிய அந்த லென்ஸ் தான் இந்த வியா வியாபிச்சிருக்கக்கூடிய எத்தனையும் பார்க்குது. கடவுள் நம்மளுக்கு அத்தனையும் எப்படி கொடுத்துருக்குறான்? இருக்கிற இடத்துல இருந்து கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம உட்கார்றோம், வானத்தை பார்க்குறீங்க, ஒன்றுமே தெரியல. ஆனால் நைட்டில் நட்சத்திரங்கள் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்குது. ஆனால் நீங்கள் அங்கே போக வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கிற இடத்துல இருந்தே அந்த சுழற்சியினுடைய காரணமாக அண்ட சராசரத்தையும் நம்ம இருக்கிற இடத்துல இருந்து பார்க்கலாம்.
சூரியன் இயங்கிட்டு இருக்குது, சந்திரன் இயங்கிட்டு இருக்குது, நட்சத்திர மண்டலங்கள் இயங்கிட்டு இருக்குது, இந்த பூமியை சுழண்டிட்டு இருக்குது. ஆனால் நம்ம நிலச்சி நிற்கிறோம், அதை கவனிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அந்த நட்சத்திரங்களுடைய தன்மை மாறிட்டே வருது. அப்போ என்ன அர்த்தம்? நீ இருக்கிற இடத்துல இறைவன் அதை சுற்றி காமிச்சிட்டே இருக்கிறான். ஆறு மாத காலம் சூரியன் ஒரு பக்கம் அதிகமாகும், ஒரு பக்கம் குறைவாகும், அந்த நீள்வட்ட பாதையிலிருந்து மாறுது. ஆனால் நீங்கள் எங்கே போய் பார்க்குறீங்க? உட்கார்ந்த இடத்துல இருந்து பார்க்குறீங்க. கிழக்கில் சூரிய உதயமாகுது, அது ஒரு குறிப்பிட்ட அளவு மாறி மாறி போயிட்டே இருக்குது. அப்போ என்ன அப்படின்னா, நாம் இருக்கிற இடத்துல இருந்து இந்த படைச்ச அந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தியாக இருக்கக்கூடிய சிவன் எல்லாத்தையும் நம்மளுக்கு காட்டி கொடுக்குறாரு. எது மூலமாக காட்டி கொடுக்குறாரு? கண்மணி. இந்த மணியை யாரெல்லாம் பயன்படுத்துகிறாங்களோ அவங்க தான் உண்மையிலேயே பிறவி பயனை அடைய முடியும். நீங்கள் பார்க்குற வானத்தில் இவ்வளவு அதிசயங்களும் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே ஒவ்வொரு நாளும் அதனுடைய இயக்கத்தை நம்மளுக்கு காமிச்சிட்டே இருக்கார். நாம் பார்க்குறோம், ஆனால் மறந்துடுறோம், அதை பற்றி சிந்திக்கிறது இல்லை. வாசி யோகத்தில் மட்டும்தான் அந்த சிந்தனை இருக்குது. நம்மளை பற்றி ஒரு தேடுதல். சும்மா இருக்கும் சுகம்ங்கிறான். நீ எங்கேயும் போக வேண்டாம், இருக்கிற இடத்துல உட்காரு, மேல் நோக்கி பாரு. அதுக்கு தான் நம்மளுடைய கண்களை மேலே கொடுத்துருக்குறான். உச்சின்னு சொல்கிறாங்க. அந்த வாசல் எப்படி இருக்குதா? இந்த வாசல் ஏழை வாசல், ஏகபோகமான வாசல், எம்பிரான் இருக்கும் வாசல் யாவர்க்கான வல்லீரே. ஏழை வாசல்னா என்ன? ரொம்ப சின்ன வாசல், ஏகபோகமான வாசல். ஆனால் அந்த வாசல் திறந்துருச்சு அப்படின்னா எல்லா பாக்கியங்களையும் அனுபவிக்கலாம். எம்பிரான் என்னுடைய கடவுளாக சொல்லக்கூடிய என்னுடைய சிவன் இருக்கும் இடம், இருக்கும் வாசல். அந்த வாசல் திறந்தா நீங்கள் சிவ தரிசனத்தை பார்க்கலாம், ஜோதி தரிசனத்தை பார்க்கலாம், அணுவை பார்க்கலாம். இந்த இருக்கட்டிலேயே வந்து பிரம்ம ரகசியம். ஒரு உயிர்னு சொன்னால் ஒரு அணு, அது எப்படி உருவாகுது, அது எப்படி இயங்கிட்டு இருக்குது, அந்த உயிரினுடைய அளவை நம்ம கண்கள் மூலமாக பார்க்கலாம். இந்த கண்ணுக்கு பார்க்குற சக்தி மட்டும் இல்லை, கேட்குற சக்தியும் இருக்குது. இந்த சூட்சுமம். இந்த கண்ணுக்கு நாதத்தையும் கேட்கும். சப்தம்னு சொல்லக்கூடிய அந்த நாதத்தை கேட்குற சக்தி இந்த கண்மணிக்கு உண்டு. இது மிகப்பெரிய பாக்கியம். பார்வை மூலமாக நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கறதுக்கு மட்டும்தான் நாம் பயன்படுத்தணும். நீங்கள் வாசியில் நின்னீங்கன்னா அந்த சப்தத்தை, இந்த காதில் கேட்கக்கூடிய சப்தத்தை கண்ணில் கேட்கலாம். பாம்புன்னு ஒன்று இருக்குது, நல்ல பாம்பு. அதுக்கு காது கிடையாது, ஆனால் அதுக்கு கண்ணே காதாக வேலை செய்யுது.
ஒரு மனிதனோ இல்லை ஒரு ஏதாவது ஒரு ஒரு உயிரினம் வருதுன்னா நம்மகிட்ட பக்கத்தால் வருதுங்கிறத அது தன்னுடைய கண்ணினுடைய அந்த நாதத்தை வச்ச ஏதோ ஒன்று வருதுங்கிறத அந்த உணர்வு வந்து அது கண்டுக்கும். பாம்புக்கு இன்னொரு பேர் வந்து கட்செவி. கண்ணே காதாக வேலை செய்யக்கூடிய ஒரு உயிரினம் வந்து பாம்பு. அப்போ பாம்புக்கே கண்ணு காதாக வேலை செய்யுது அப்படின்னா நமக்கு செய்யாதா? ஒளி அண்ட் ஒளின்னு சொல்கிறாங்க. இதில் ஒளி வெளிச்சமும் இருக்குது, ஒளின்னு சொல்லக்கூடிய சப்தமும் இருக்குது. இது ரெண்டுமே நம்ம வந்து இதை பயன்படுத்தினா அடையலாம். அப்போ கண்மணி அப்படிங்கிறது மிகப்பெரிய பாக்கியம். இதாங்க மனமாக வேலை செய்யுது. மணினா தமிழில் இன்னொரு பேர் அறிவுன்னு அர்த்தம். எல்லாத்தையும் அறியக்கூடியது, எல்லாத்தையும் நுட்பமாக கவனிக்கக்கூடியது. சூட்சமம்னா அது கண்ணு தான். வாசி யோகத்தில் இந்த சூட்சுமத்தை நம்ம பயன்படுத்த போகிறோம். இது நம்ம சொல்லலை, சித்தர்கள் சொன்ன மிகப்பெரிய பாக்கியம். அதனால் சிந்திச்சு பாருங்கள். ஒவ்வொரு நாளும் நம்ம இந்த ஒரு வாசி யோகத்தினுடைய அந்த முக்கியத்துவத்தை உணர்ந்து தினசரி ஒரு பத்து நிமிடங்கள் நீங்கள் வந்து அந்த ஒரு பாக்கியத்தை அனுபவிச்சிட்டீங்கன்னா வாழ்நாள் முழுக்க நம்மளுக்கு இந்த கடவுளை பற்றியும் இறைவனை பற்றியும் சிவனை பற்றியும் இயற்கையை பற்றியும் நம்ம தேடிட்டு இருக்கிறதுக்கு ஒரு தெளிவு, ஒரு முடிவு கிடைக்கும். இதுதான் முழுமை. சிந்திச்சு பாருங்கள். புதுசாக பார்க்கக்கூடிய அன்பர்கள் நம்முடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. புது புது விஷயங்கள் வந்து நமக்கு உணர்த்தப்பட்டதை நம்ம இதில் வந்து தெளிவுபடுத்திகிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்களும் இந்த வாசி யோகத்தை முறையாக தெரிஞ்சு அதை எப்படி பயன்படுத்தணுமோ அந்த ஒரு வழிமுறையை நம்ம சொல்லி கொடுத்துருக்குறோம். இதை நல்ல முறையை பயன்படுத்தி சித்தர்களுடைய ஆசையும் அவங்களுடைய அருளும் பூரணமாக கிடைச்சி இந்த பிறவி பயன் அடையக்கூடிய இந்த பாக்கியங்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கட்டும். சரிங்களா? நன்றி.